மின்னலே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே.
இல்லை, அவனுக்கு முதல்ல ரெண்டு காட்டு காட்டுல, அப்ப தெரியும்ல அவ பொண்டாட்டியா இல்ல போண்டாட்டியான்னு. ஆக அந்த பிள்ளை இவ்வளோ சீக்கிரம் நீ கரெக்ட் பண்ணிட்டியாக்கும். நானும் உன்னை என்னமோ நினைச்சோம்ல, கடைசியில் நீயும் பலே கில்லாரியா தான் இருக்க. பரவாயில்ல, நாங்களும் எங்களுக்கு சரிக்கு சமமான ஆளோட தான் சண்டை போடுறோம். நானும் ஒன்றும் தெரியாதவங்களை இப்படி அடிச்சு போட்டு போறோமே, பாவம் வந்து சேருமோன்னு ஒரு செகண்ட் யோசித்தேன். ம், நீ ஒன்றும் லேசுப்பட்டவன் இல்லை. ஆனால் அது தெரியாம உன் பரத்தால உன்னை நம்பி ஓடி வந்துச்சு பாத்தியா? அந்த பிள்ளைக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். கடைசியில் நீயும் அல்பத்தனமாக தான் நடந்துட்டு இருக்க. அந்த பிள்ளையை இங்கிருந்து காப்பாத்துற மாதிரி கூட்டிட்டு போய் நடிச்சு கடைசியில் அந்த பிள்ளையும் கவுத்து விட்டியே. இது தெரியாம அதுவும் நீ ரொம்ப நல்லவன்ட்டு உன் பரத்தால வந்துக்கிட்டு உனக்கு எம்பூட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இன்னும் காருக்குள்ளேயே உட்காந்து கிடக்கு பாரு. அதை சொல்லணும். எங்களோட ரொம்ப ஸ்பீடாக தான் இருக்கு நீனு. நாங்கள் தான் வெத்து வெட்டா இருக்கோம். நாங்கள் என்னடானா அந்த பிள்ளைய பார்த்து கஷ்டப்பட்டு அடிச்சு பிடிச்சி விரட்டுவோமா? அந்த பிள்ளை என்னடானா இந்த ஆளை பார்த்ததும் காரை மறிச்சு அழுது நடிச்சு நல்ல பிள்ளை மாதிரி ட்ராமா போட்டு உன்னைய மயக்கி சொக்குப்படி போட்டதும் நீ என்னவோ பெரிய ஹீரோ மாதிரி உன் மனசுல பில்டப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற எங்களை கூட கண்டும் காணாத மாதிரி நேக்கா கலட்டி விட்டுட்டு சோக்கா அந்த பிள்ளைய கார்ல ஏத்திக்கிட்டு போவியா? நாங்க என்ன வாயில வரல சப்புக்கிட்டு ஐயோ நம்ம அக்கா போறா அத்தான் போறாவன்னு உங்களுக்கு டாட்டா காட்டிக்கிட்டு வழி அனுப்பி வைப்போன்னு பார்த்துக்கிட்டு இருந்தியா நீனு?
நீ பேசுறத கேட்கும் போது எனக்கு சிரிப்பு தாம்ல வருது.
இல்லை, அவனுக்கு எம்பட்டு நக்கல் பாத்தியால, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்களே, அவனுக்கு நல்ல ரெண்டு காட்டு காட்டுல அப்ப மாதிரி புத்தி வருது. டேய், உனக்கு வெக்கமா இல்ல? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? ச்சே, ஆம்பளை என்னத்துக்கே நீ ரொம்ப கேவலண்டா.
ஏன்டா ஏன் நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, எதுக்கு நீ என்ன சீண்டி பாக்குற? என்ன என்ன உங்களை மாதிரி பொம்பளை பொறுக்கி நினைச்சீங்களா? யாரை பார்த்தாலும் ஈ ஈன்னு இழிச்சுக்கிட்டு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு அவ பிறத்தால போறேன்னு நினைக்கிறியே, அதை மாதிரி என்னையும் கேவலமான பரப்பா பாக்கிய நீனு.
இங்க பாருல, நாங்க ஒன்றும் அவ்வளோ மோசமானவங்களாம் இல்லை. எங்களுக்கு அந்த பிள்ளை பிடிச்சிருக்கு, அதான் விடாப்படியா விரட்டிட்டு வரோம். ரொம்ப ஓவராலாம் பேசாத. நீ மட்டும் என்ன ரொம்ப யோக்கியமா? அம்புட்டு நல்லவனா இருந்தா அந்த பிள்ளைய நாங்க தானே முதல்ல பார்த்தோம். எங்க கையில அவளை ஒப்படைச்சிட்டு நடைய கட்டிக்கிட்டே இரு. அதை தான் அம்புட்டு நேரமா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீயும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிற. ஒரு கட்டத்துக்கு மேல எங்க பொறுமை போச்சுன்னு வையேன், அப்புறம் எங்களை மாதிரி மோசமானவன நீ பார்க்க முடியாது.
அதே தான் நானும் உனக்கு திருப்பி சொல்லுறேன். இங்க பாரு, அந்த பிள்ளையும் என்னையும் விட்டுட்டு மரியாதை இந்த இடத்த விட்டு நீங்க காலி பண்ணலைன்னா என்னோட பொல்லாதவனை பார்க்க முடியாது.
ஆஹா, இப்படி பேசிக்கிட்டே இருந்தா பேச்சு சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல. இலைய அந்த கம்பு கட்டையெல்லாம் இடம்ல, எல்லாரையும் போட்டு சாத்திட்டு இந்த மூணு பேரையும் ஒரே இடத்துல போட்டு புதைச்சிட்டு போய்கிட்டே இருப்போம்.
போதை கண்ணு மறைக்கு போல இருக்கு. கூமுட்ட பையன் மூணு பேருங்க. இலை நாங்க ரெண்டு பேர் தான் நிக்கோம்.
என்னது ரெண்டா? இது ஒண்ணு, ஏன்னா இந்த பையன் ஒண்ணு, அந்த பிள்ளை ஒண்ணு. லே என்னை என்ன குடிகார பையன் நினைச்சியாக்கோ நீனு? கண்மன் தெரியாம குடிச்சிட்டு போதை தலைக்கு ஏறினதால கண்ணு தெரியாம ஏதோ உளறிட்டு கிடக்கான் கிறுக்குன்னு நினைச்சுக்கிட்டு தான் நீ நாங்க ரெண்டு பேருங்கியோ உன் கண்ணு நல்லா கசக்கிட்டு பாரும்ல. மூணு பேர் தானே நிக்கிய நீங்க. ஆஹா மூணு பேரு. ஐயோ இது எப்படி நமக்கு ஸ்ட்ரைக் ஆகாம போச்சு? அந்த பிள்ளை இன்னாதானே நிக்கிது. லே இவன் ஏம்ல இந்த பிள்ளைய நம்மகிட்ட ஒப்படைக்கிறது? அண்ணா பாரு, அந்த பிள்ளை அங்கதான் வந்து நின்னு பம்பிக்கிட்டு நிக்க பாரு.
லேய் அவளை நல்லா டைட்டா பிடியல, இவன் பிடி நகருது. எப்பா இம்புட்டு நேரம் சமாளிச்சு நிக்க முடியல. இவனை இன்னும் கொஞ்சம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். சீக்கிரம் அந்த பிள்ளைய பிடிச்சிட்டு வா, நம்ம ஓடிடுவோம்.
அவளை நான் காருக்குள்ள தானே இருக்க சொன்னேன், எதுக்காக இறங்கி கீழே வரணும்? இப்போ நம்மளே இவங்கிட்ட எப்படி மீண்டு போவோமோ தெரியல. இது என்னடா இது, பெரிய சிக்கலா போயிடுச்சு.
ரொம்ப பயந்துட்டாப்புல. இதுதானே நமக்கு வேணும். ஆ அம்மா இல்லை, யார் அது என் படத்தில் நின்று அடிக்கிறது? தைரியம் இருந்தா என் கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்று எனக்கு ஒத்தை கொத்தை மோதுங்கள. சரியான பயந்தா கோலியா இருக்கும் போல. கோலத்தனமால பரத்தால நின்று முதுகுக்கு பின்னாடி நின்று அடிக்கிறீங்க பாரு. தைரியமான ஆளா இருந்தாதான் நம்ம மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நிக்குமே. சி வந்துட்டேன், இப்ப என்ன செய்ய போறேன்? சத்தம் மட்டும் கேக்குது, ஆனா ஆளை காங்கலையே. ஐயோ என்ன சிரிப்பு சத்தம் மட்டும் கேக்குது? ஒருவேளை பேயா இருக்குமா? என்ன உன் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்க சொன்னல, வந்துட்டோம்ல. பறவை ஏன் அப்படி திரு திருன்னு முழிக்கா? உனக்கு முன்னாடி நின்னாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், உனக்கு பெருத்தாலும் நின்னாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தான்ல உன் முதுகுல ஒரு லேசா ஒரு தட்டு தட்டேன், அதுக்கே இப்படி சவுண்ட் எல்லாம் ரொம்ப ஓவரா விடுற. பைப்ல ரொம்ப சத்தம் போட்டானே, சரி அதான் முன்னுக்கு வந்து நிப்போன்னு பார்த்தா கண்ணு ரெண்டும் அவிஞ்சு போச்சு போல இருக்கு, உள்ளுக்குள்ள போய் கிடக்கு. இதுல வீர வசனம் வேற இவர்கிட்ட கேடுக்கு. சீ தூ. Hello excuse me, hello madam, இங்க இங்க பாரு. நீங்க என்ன கூப்பிட்டா சைட்லயே இல்ல அந்த இடத்துல இருந்தா பாப்பீங்களா? கீழே தாத்து உங்க கண்ணை பார்க்க மாட்டீங்களோ? கீழே குனியவே மாட்டீங்களோ? அப்படியே என்னவோ ஆகாயத்துல பறந்து போற மாதிரி தான் பெரிய நினைப்பாக்க உனக்கு. கீழெல்லாம் பார்க்க மாட்டீங்களோ? குனிஞ்சி கோலெல்லாம் போடுவேல அப்படி வீட்டுல?
என்னடா என்னடா வேணும் உனக்கு? நீ கோலம் போட்டா அதுதான் சொல்லுவிய வந்து எனக்கு. நான் கோலம் போட்டா என்ன போடாட்டா உனக்கு என்னடா? ஓ, ஒருவேளை வந்து போட்டு தரலான்னு பாக்கியா? அப்போ உனக்கு என்னடா வேணும்? எதுக்குடா இங்க வந்து நிக்க? அதை சொல்லுடா முதல்ல.
என்னது டாவா?
ஆமாண்டா.
இங்க பாருடி, ஒழுங்கா மரியாதையே பேசு. இந்த டாலாம் போட்டு பேசுற வேலை வச்சுக்கிட்டேன்னு வையேன், வாய் வெத்தலை பாக்கு போட்டுக்க பாத்துக்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உனக்கெல்லாம் மரியாதை ஒண்ணுதான் கேடு. உன்ன மாதிரி மோசமான ஜென்மங்களுக்கெல்லாம் அடி கொடுக்காம பக்கத்துல சும்மா வேடிக்கை பார்த்து நின்று பேசுறேன்னு பார்த்து சந்தோஷப்பட்டுக்க.
என்ன வாய் ரொம்ப நீளுது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீலி கலர் அடிச்சுக்கிட்டு பம்மிக்கிட்டு பயந்து நின்ன இப்போ என்னன்னா வீர வசனம்லாம் பேசுறா. அவ்வளவு சீக்கிரம் இவளுக்கு எப்படி இம்புட்டு தைரியம் வந்துச்சு? ஓ, அந்த பையன் கார்ல ஏத்திக்கிட்டு சொகுசா கூட்டிட்டு போனானே, அவன் இவளுக்கு நிறைய வார்த்தைலாம் பேசி மாயாஜாலெல்லாம் காமிச்சு மயக்கி விட்டானோ, நீ தைரியமா பேசு, வந்தது வரட்டும், நாம ஆனதை பாத்துக்கலாம்னு சொல்லி இவளை கூட்டிட்டு வந்திருப்பானோ அப்ப?
ஏய், அவர் ஒன்றும் உன்ன மாதிரி மோசமானவர் இல்லடா. நீ தாண்டா அந்த கேடு கெட்ட வேலைலாம் பார்ப்ப. அவருக்கு அதுக்கான அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. என்னை அவர் காப்பாற்றி தான் கூட்டிட்டு போனாரு. இப்போ உனக்கு என்ன, எதுக்கு வந்து நிற்கிற? அதை முதல்ல சொல்லு. இங்க பாருடா, என்னை நீ ரொம்ப சோதிக்கிற. நான் என் பொறுமைக்கு ஒரு அளவு தான் உண்டு. நான் வாயில பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காத. எந்த நிமிஷமும் கையை நீட்டிடுவேன். அப்புறம் என்ன மாதிரி மோசமானாலும் பார்க்க முடியாது. மரியாதையா அவரை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு ரெண்டு பேரும் இந்த இடத்த காலி பண்ணிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. பரவாயில்ல, இம்புட்டு நேரம் ஆகி திக்கி திணறி பேசவே இல்லை. வார்த்தைகள்லாம் நல்லா தெளிவா விழுது. அப்ப இவ பயப்படல போல இருக்கே. எதை எப்படியோ இவளை இவ காப்பாத்திக்கிட்டாலே போதும். டேய் என்னடா நின்று முறைக்கிற? என்னடா வேணும் உனக்கு? டேய் வாடா. என்னடா பண்ணுவேன? மிஞ்சி மிஞ்சி போனா என்ன தொடுவா தானே? வாடா தொடுடா. டேய் வாடா. டேய் வாடா தொடுடா.
என்ன இந்த பிள்ளை இப்படி பேசுது? ஐயோ, இது பொண்ணா இல்ல பேயா? அப்பமே சந்தேகமா தான் இருந்தது. நான் தான் என்னமோ நினைச்சேன், கடைசி என்னமோ ஆகுது. இவளை பார்த்தா பொண்ணு மாதிரி தெரியல, மோகினி பிசாசா இருக்குமா ஒரு வேளை. அதுதானே முதல்ல நல்ல அழகான பெண் வடிவம் எடுத்து வந்து ஆளுங்க கிட்ட பேசி மயக்கி இழுத்துட்டு போய் கடைசியில போட்டு தள்ளிருப்பாங்களே. ஐயோ, தெரியாதனமா இவகிட்ட வந்து சிக்கி போட்டோமே, இப்ப எப்படி தப்பிக்கிறது?
டேய் வாடா, நான் எவ்வளவு நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வாடா.
ஐயோ, கன்ஃபார்மா இது அதுவேதான். ஆளை விடுடா சாமி, உன்னோட ஆளு நான் இல்லை. நல்லா பாரு, வாட்ட சட்டமா ஒரு நெட்ட பையன் நிக்கானே, அவன் கழுத்துல ஏறி உக்காந்துக்க. உன் இழுப்புக்கெல்லாம் வந்தாமா சரிப்பட்டு வருவான். நான் புள்ள புக்குட்டி கண்டமா, பாவம் பார்த்து என்ன விட்டுட்டு போயிடுமா.
டேய் நில்லுடா.
அம்மா தாயி நல்லா இருப்ப, என்னை விட்டுடுமா, என்ன உன் தம்பியா நினச்சிக்கம்மா, இல்லை இல்லை அண்ணனா நினச்சிக்கம்மா, கூட பிறந்த பரப்பா நினச்சி என்ன மன்னிச்சு விட்டுருமா, விட்டுரு.
லேய் என்னல வேடிக்கையை காட்டிட்டு அலையிற நின்னு? எங்கல அந்த பிள்ளை? அவளை பிடிச்சிட்டு வருவ, இவனை அடிச்சு போட்டுட்டு கூட்டிட்டு போலான்னு பார்த்தா நீ என்னடா பேர் கணக்கா இப்படி வந்து நிக்க? என்னலாச்சு உனக்கு?
ஐயோ ஐயோ, அந்த கதையை நான் எப்படி சொல்லுவேன்? ஒரே அசிங்க அசிங்கமாக போச்சே எனக்கு. இந்த பையக்கிட்ட சொன்னா கை கொட்டி ரசித்து கேட்டு சிரிப்பானே, அது போதாதுன்னு பத்து நாளைக்கு வர நினச்சி நினச்சி சிரித்து நல்லா வச்சு செய்வானே. இல்லைண்ணா, அது அது வந்து ஆ அது வந்து அது பாரு, அங்கே ஒரு அம்மா அழுதுகிட்டு நிற்கிறாங்களே, அவங்கள பார்க்கும்போது மனசுக்கு என்னவோ மாதிரி பண்ணுது, கேட்க மாட்டேங்குது. என்ன இருந்தாலும் பெத்த தாய் எதில் பிள்ளைய அடித்து கொண்டு போட்டோம்னா அவங்க மனசு கேட்காதுல. அந்த தாயோட சாபம் வேற நமக்கு அனாவசியமாக வந்து சேரும். அதாம்ல பார்க்க எதுக்கும் இந்த பயலுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். அப்பமும் இவன் சரிப்பட்டு வரலன்னா நம்ம வழி எதுவோ அதை தேர்ந்தெடுத்து போவோம், சரியா? நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இரு. நீ உருவத்தில் தான் பெருசு, ஆனால் உன் அனுபவத்துலேயும் சரி வயசுலேயும் சரி நான் தானே பெரியவன். என் பேச்சை கேட்டு நட. டேய், உன் கையால் இருக்கிற தனத்தெல்லாம் என்கிட்ட சொல்லாதடா. அழகான ஒரு பொண்ணை பார்த்துட்டு இப்படி பேக்காண்டு கணக்கா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறேன்னு சொல்கிற பாரு.
டேய் என்னடாச்சு உனக்கு? பேய் ஏதோ அரைஞ்சிட்டா என்ன? உன் முகமே சரியில்லை.
ஆமாம், இந்த பையன் ஏன் இப்படி கொன்னி கொன்னி பேசுகிறான்? ஆளும் மொழியும் முகமும் தோரணையும் ஒன்றும் சரியில்லையே. இவன் போகிற போக்க பார்த்தா நிஜமாவே இவனை பேய் தான் அடிச்சிருக்குமோ? அப்போ பேய் பிசாசுலாம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா என்ன? அவகிட்ட போகும்போது நல்லா தைரியமாக தான் போனான். அவகிட்டேருந்து வரும்போது இப்படி பயந்தாப்புல வர்றான்.
டேய், உனக்கு வந்து ரசித்து வாழவே தெரியலடா. சுத்த ரசனை கெட்ட ஜென்மமாக இருக்க. வாழ்க்கையை நல்லா அனுபவிச்சு சந்தோஷமா இருக்கணும்டா. அழகான ஒரு பொண்ணை பார்த்துட்டு இந்த கிளைமேட்ல விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறியே, எப்படிடா அது சாத்தியப்படும்? நீ உன்னை சுத்தி நல்லா பாரு, இவ்வளவு நேரம் ஜோன்னு மழை பெஞ்சு இப்பதான் விட்டுருக்கு, எப்படி குளிர் எடுக்குது. இந்த மாதிரி ஜில்லுன்னு இருக்கிற கிளைமேட்ல ஒரு கையில சூடா டீயும் இன்னொரு கையில டீ கடை பண்ணும், பக்கத்திலே ஒரு பொண்ணும் இருந்தா நினைச்சு பாரு எப்படி இருக்கும். நல்லா அனுபவிச்சு வாழ கத்துக்கல. நீயும் வாழ மாட்டேங்கிற, எங்களையும் வாழ விட மாட்டேங்கிற. ஏம்ல படுத்து எடுக்க இந்த குளிருக்கு? பா, கொஞ்சம் நினைச்சு பாருடா. எங்களை ரொம்ப சோதிக்கிறடா நீ. உனக்கு வேணா நாங்க இன்னொரு ஒரு சான்ஸ் கொடுத்து பாக்குறோம், வேணும்ட்டா இப்படி செய்வோமா?
டேய் எப்படிடா என்னடா போகும்போது ஒரு மாதிரி இருந்த வரும்போது இன்னொரு மாதிரி இருக்க? போகும்போது அண்ணிய மாதிரி இருந்துட்டு இப்ப திரும்பி வரும்போது அம்பி மாதிரி இருக்க.
போட போட போக்கத்த பையில. உனக்கு என்னடா தெரியும் என் நிலமை? நீ அங்க போய் பார்த்து வந்துருக்கணும், அப்ப தெரியும். இங்க பாடா, வாயில பேசுறது ரொம்ப ஈஸி, செயலை செஞ்சு காட்டுறதாம்ல ரொம்ப கஷ்டம்.
அப்படியா? அப்ப வா, இவனை வந்து நீ புடி, நான் போய் அந்த பிள்ளை என்னன்னு பாக்க.
ஆ?
தெரியுதுல உன்னால முடியாதுன்னு தெரியுதுல. உனக்கு சைஸ்ல இருந்துகிட்டு உனக்கெல்லாம் யாம்ல இந்த பேச்செல்லாம்? வாழ இங்க, நான் போய் என்னன்னு பார்க்காமல.
இருடா, ஐயோ என்ன ஒரு வாட்டி பேசி பாப்போம்டா. அந்த அம்மாக்காக தான்டா நானும் பார்க்குறேன், கொஞ்சம் இருடா.
இவன் என்ன அப்பாத்துலேருந்து அம்மா அம்மா நிட்டு இருக்கான்.
யாரோட அம்மா? யாரோட அம்மாடா?
எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ மூடிட்டு சும்மா நில்லு. டேய் வேணும்னா நம்ம மூணு பேரும் ஒன்று சேர்ந்து
ஒன்று சேர்ந்து அந்த பிள்ளைய அவங்க வீட்டில் கொண்டு பத்திரமா விட்டுட்டு வந்துடலாமா?
டேய் ஏன்ல சோதிக்க எப்படி நீனு? உனக்கு என்ன பார்த்தா என்ன கிறுக்க மாதிரி தெரியுதா? நான் ஐயா பாவம் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு பார்த்தா
இங்கே பாரு, உன்ன மாதிரி கேவலமானவங்களாம் எனக்கு கொடுக்குற வாய்ப்பெல்லாம் தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு உயிர் இருக்கிறதோட போறதே நல்லதுதான். பேசாம என்னை கொன்று போட்டுட்டு அதுக்கப்புறமா அவளை இழுத்துட்டு போங்க.
உன்னைய
பார்க்குற பொண்ணுங்களெல்லாம் பொண்டாட்டி ஆக்கணும்னு நினைச்சா இந்த சமுதாயம் கெட்டு சீரழிஞ்சுதாம்ல போகும்.
அதுக்காக பாக்குற பிள்ளைங்கள அக்கா தங்கச்சி அவன் நினைக்கிறது
ஏன் நினைச்சா என்ன தப்பு?
சி, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சேன்னு தெரியல. ஏன் தான் எல்லாரும் என்னை இப்படி சேர்ந்து சோதிக்காவளோ மாச்சி. இவனுக்கு அவ எவ்வளவோ மேலு, இவன் அவளோட மோசமா படுத்தி எடுக்கா நம்மள இன்னைக்கு. எம்பிட்டு தூரம் எக்கனாலும் எட்ட மாட்டேங்கி. அதுக்குதான் எங்க அம்மா அப்பமே பூஸ்டர் குடியில, ஹார்லிக்ஸ் குடியில, காம்ப்ளான் குடியிலன்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். கேட்டேன்னு நானு கேட்டிருந்தா இந்நேரம் நல்லா வளர்ந்துருக்கலாம் போல இருக்கு.
ஏய் அங்க பாரு.
டேய் விட்றா, என் தாவணி விட்றா. தொட பாப்பான்னு சவால் விட்டல, நான் பாரு உன் சேலையை பிடிச்சி உருவுறேன். இப்போ உன்னால என்ன செய்ய முடியுமோ செய் பாப்போம்.
சார்
நீ மறந்தால் என்ன, மறுத்தால் என்ன, நீதான் எந்தன் ஒளி விளக்கு, என்றும் நீதான் எந்தன் ஒளி விளக்கு.
சந்தேகமே இல்லை, இவ அவ தான், அவளே தான். அவ என்கிட்ட இருக்கும்போது எனக்கு எந்த உணர்வு வருமோ அதே உணர்வு இவ என்னை கட்டி அணைக்கும் போதும் இருக்குதுன்னா கன்ஃபார்ம் நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் இவ என் வெண்ணிலா தான். யார் வந்து இல்லைன்னு அடிச்சே சொன்னாலும் நான் நிஜமா நம்பவே மாட்டேன். பார்க்குறேன், நீ எப்போ வாயை திறந்து உன் பேரை சொல்கிறேன்னு நானும் பார்க்குறேன். இத்தனை வருஷம் தவம் இனிமே நிறைவேற போகுது. எங்கள் அம்மாவுக்கு நான் கொடுத்த வாக்கை நான் காப்பாற்ற போகிறேன்.
ஆயுள் வேகடி என்னாயுள் நேரடி சுமை தாங்கும் எந்தன் கண்மணி என்னை சுடும்படி.
சார் சார் பாருங்க சார், இந்த அவனை பிடிக்க வச்சுட்டு என்ன பண்றேன்னு பாருங்க சார். டேய் மரியாதை அதை என் கையில கொடுக்கலன்னு வையேன்.
என்னமோ உன்னால் எதுவும் பண்ண முடியாது. நானும் ரொம்ப நேரம் உன்கிட்ட பேசி பார்த்தேன், கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லி பார்த்தேன். ம், நீ எதுக்கும் மசியலை. அதான் எனக்கு இதை விட்ட வேற வழி தெரியல.
டேய் பொம்பளை பொறுக்கி, அநியாயமா ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடாதீங்கடா. ஒரு பொண்ணோட சாபம் நம்மளை சும்மா விடாது. வேணாண்டா, அவ தாவணியை கொடுத்துரு.
தோடா இவர் கேட்டதை கொடுத்துடணுமாமே. நாம கஷ்டப்பட்டு வலை விரிச்சு இவளை இழுத்து பிடிச்சிட்டு வருவோமா, இவர் மட்டும் நோவாம நோம்ப கும்பிடுவாராம். நல்ல கதையா இருக்க. இங்க பாருடா, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். இவ்வளவு நேரம் நீ ஆட்டம் போட்டல, இப்போ உன் பாச்ச பலிக்காது. இனிமே அந்த பிள்ளைய நீ எப்படி கூட்டிட்டு போறேன்னு நானும் பாக்குறேன். அவ என்னடானா தைரியம் தான் மேல கை வைன்னு சவால் விடுற, நீ என்னன்னா அடிச்சிருவேன் மிரட்டுற. பார்க்கறதுக்கு தான்டா நான் சின்ன பையன் மாதிரி இருப்பேன். ஆனா
சரி, ரம்பிட்டும் சில்லத்தனம் அதான்டா.
டேய் தடிமடை விட்டா போதுமே, அப்படியே படுத்துக்கிடுவேன். நான் வேணா வீட்டில் போய் ஒரு பாய் தலை நெரிச்சு வைப்பேன், நல்லா சொகுசா நீட்டி நிமிர்ந்து தூங்குறியா, அடிச்சு எலும்புடா. ஆளு தான் பார்க்கறதுக்கு நல்லா சைஸா தினுசா இருக்கான், ஆனா ஒன்னுத்துக்கும் உதவாது, வெறும் டம்மி பீஸ். கடைசியில் இவனுக்கும் சேர்த்து நம்ம தான் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா சம்பளம் மட்டும் இவர் ஓசிலே வாங்கிட்டு போயிடுவாரு.